தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வரும் நூற்றி அறுபத்தி நான்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றி வரும் ஏறத்தாழ ஏழாயிரத்து முந்நூறுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களின் ஊதிய உயர்வு சம்பந்தமாக பல்கலைக்கழக மானிய விதி மானிய அறிவுறுத்திய ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஊதியத்தை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்த பின்னும் தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் மறுதளித்து வருகிறது. அதனை உ- உயர்நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு மற்றும் உயர்கல்வித்துறையை வலியுறுத்தி இன்று வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் மல்லி கருப்பையா அவர் ஐயா அவர்களை வரவேற்று அவர்களிடம் பேசுவார்கள்.
அப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரசாணை நீதிமன்ற உத்தரவு என்பது வழங்கப்படுகிறது. பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கல் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய முறை இருக்காது, அவுட் சோர்சிங் இருக்காது, காலமுறை ஊதியம் தான் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அமல்படுத்திருக்கக்கூடிய அந்த சம வேலைக்கு சம ஊதியம், இங்கே கூட அந்த போர்டு பார்த்துன்னு அதை வசதி சம வேலைக்கு சம ஊதியம் என்பது குறைஞ்சபட்ச ஊதியம் என்பது இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக மத்திய அரசாங்கம் மாற்றி பல வருஷம் ஆச்சு. ஆனால் அதை அமுல்படுத்துறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது நம்ம எல்லாம் நடத்தக்கூடிய போராட்டங்களை வந்து இப்போ நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கன்னு சொன்னால் ஜாக்டோஜினுடைய வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டில் வந்து முதலமைச்சர் பங்கெடுத்தார். அதே போல் அரசூழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டில் வந்து பங்கெடுத்து நம்ம அரசூழியருடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றி தருவோம்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்த அரசாங்கம் போட்ட அரசாணைகள் அரசாணை நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அரசாணை ஐம்பத்தி ரெண்டுக்குள்ள வந்து ஒரு அரசாணை டென், அந்த டென் அரசாணை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடியிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த அரசாணைக்குள்ள இருந்ததெல்லாம் போட்டதெல்லாம் இன்னொரு அரசாங்கம். அவர் போடுற போது இவர் எதிர்த்தார், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது இந்த அரசாணையெல்லாம் ரத்து செய்யணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு சொன்னா அரசாணை நூற்றி இருபத்தி ஏழு அரசாணையை போட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா துறையிலும் அவுட் சோர்சிங் நியமனம் என்பதை கொண்டு வந்து இப்போ நாம நீதிமன்றம் நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ஊதியம் வழங்குறதுக்கு உத்தரவு போட்டிருக்கு. ஆனால் அந்த நீதிமன்றத்தின் உத்தரவை அமுல்படுத்தாததுக்கு மிக மிக முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே இருந்த தலைமைச் செயலாளராக இருந்தவர் தான். இன்றைக்கு அவர் வந்து நிதி செயலாளர், நிதி செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் வந்து இன்னைக்கு எந்த நிதி சார்ந்த கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை. நீங்க நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு நிதி சார்ந்த சாதாரண பதவி உயர்வு வழங்குறது கூட ஒரு ஐநூறுரூவா ஊதிய உயர்வுன்னு சொன்னால் அது கூட இன்னைக்கு அந்த கோப்புகள் நின்று போயிருக்கு. இப்போ நாம போராட்டம் நடத்துறதுனால நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் நின்று போகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அதில் நம்ம ஏற்கனவே பழமொழி சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு. அப்போ நம்மளுடைய எண்ணிக்கை பொறுத்தளவில் நமக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். இந்த போராட்டத்தை மூலமாக இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளில் நடத்தாத கல்லூரிகளில் அதை ஒருங்கிணைச்சு நடத்துவதற்கான ஒரு முயற்சியை நம்ம பண்ணுவோம். பண்ணி இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய கல்லூரியை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை நமக்கு ஆதரவாக இயக்கம் நடத்துவதற்கான முயற்சிப்போம். அது திரும்பியும் பேசுவோம். நான் எங்களுக்கும் ஜாக்டோஜினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்கு. இங்கே உயர்மட்ட குழு கூட்டம் என்பது திருச்சியில் நடக்கும் நாடாளுமன்ற. அப்போ இதே வந்து ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு இது நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் இதை இன்னும் கூடுதலாக அந்த ஜாக்டோஜினுடைய கவனத்தை கொண்டு போய், ஏன்னா இப்போ சுரேஷ்கிட்ட பேசியாச்சு, அந்த கல்லூரி நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர்கிட்ட பேசியிருக்கிறோம். அவரும் வந்து கவனப்படுத்தி கவனப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அதே போல் இருக்கக்கூடிய அந்த கல்லூரி நிர்வாக அலுவலர் சங்கம் ஞானப்பிரகாசம் அவர் பொதுச் செயலாளர், அவர்கிட்டையும் பேசியிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளில் நமக்கு ஆதரவான இயக்கமாக இதை மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணுவோம். இந்த இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நம்ம நடத்தணும், அரசனுடைய கவனத்துக்கு போகணும். அப்பதான் வந்து இன்னும் நம்ம மாவட்டத்திலே வந்து ரெண்டு விதம் கவனத்துக்கு போய்கிட்டு இருந்துச்சுன்னா இருக்கிற இன்னும் இருக்கக்கூடிய கல்லூரிகள் நீங்கள் சாப்பிட்டுக்குள்ள மெயின் ரோட்ல இருக்கு, அவங்களே நடத்துவதற்கான ஒரு முயற்சி பண்ணுவோம். இப்போ நாம ஏதோ ஒரு சந்துக்குள்ள வந்து இருக்கிறோம், இது யாருக்கும் தெரியாது. ஆனால் அது மெயினாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்மளுடைய போராட்டத்தை நடத்துவதற்கான உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்க, நாங்களாம் நடத்துறோம். நீங்களும் ஒரு பத்து நிமிஷம் சாப்பாட்டத்தை வந்து வெளியே நின்று நீ ஒரு ஒரு பத்திரிக்கை செய்தி ஆச்சுன்னு சொன்னால் அது வேற மாதிரி போகும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து எதிர்காலத்தில் நம்ம தொடர்ந்து இந்த இயக்கத்தை கொண்டு போவோம். என்னெல்லாம் நம்ம வந்து இந்த இயக்கத்தின் சார்பாக மா அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இன்னும் கூடுதலாக ஆசிரியர் அமைப்புல நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்கள்கிட்டையும் பேசி ஒரு ஆதரவு இயக்கமாக நடத்துவதற்கான ஏற்பாட்டை நம்ம பண்ணுவோங்கிறத அவங்க கவனத்துக்கு கொண்டு வரோம். இந்த போராட்டம் வெற்றி பெற தமிழ்நாடு அரசு சங்கம் சார்பில் வாழ்த்துக்களும் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் நன்றி.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே வழங்கிடு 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 வழங்கிடு. யுஜிசி பரிந்துரைத்த ஊதியத்தை வழங்கிடு.
யூஜிசி பரிந்துரைத்த
யூஜிசி பரிந்துரைத்த ஊதியத்தை வழங்கிடு.
ஊதியத்தை வழங்கிடு. சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
ஜிஎல் வாழ்வை சுரண்டாதே.
ஜிஎல் வாழ்வை சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
கௌரவ விரிவுரையாளர்களின் உழைப்பை சுரண்டாதே.
கௌரவ விரிவுரையாளர்களின் உழைப்பை சுரண்டாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஜிஎல்ஐ வஞ்சிக்காதே.
ஜிஎல்ஐ வஞ்சிக்காதே.
ஜிஎல்ஐ வஞ்சிக்காதே.
ஜிஎல்ஐ வஞ்சிக்காதே.